திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் எங்கிருந்தோ வந்தான் வந்தியன் பகுதி எட்டு. கரிகாலனை வழிநடத்தி மஞ்சத்தில் கிடத்தி விடலாமா அல்லது பல்லவ இளவரசரை அழைத்து வரலாமா? காவலர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருந்த பொழுது கற்சிலையாக நின்று கொண்டிருந்த ஆதித்த கரிகாலன் திடீரென்று சுழன்று திரும்பினான். அவன் திரும்பிய வேகத்தில் அவன் கையில் காட்டையன் சொருகிவிட்டு சென்றிருந்த ஓலை நழுவி கீழே விழுந்தது. இளவரசர் எதையோ தவற விட்டுவிட்டார் போலிருக்கிறது, ஏதாவது முக்கியமான தகவலாக இருக்கப் போகிறது என்று கூறியபடியே அதை குனிந்து எடுத்த காயாம்பு ஆதித்த கரிகாலனை பின்தொடர்ந்தான். நல்ல வேளையாக காயாம்பு அதை படிக்கவில்லை. வந்த வழி மூலமாகவே திரும்பி நடந்த ஆதித்த கரிகாலன் அங்கிருந்து தனது மஞ்சத்தில் சரிந்து விட்டான். உறக்கம் அவனுக்கு இன்னும் கலையவில்லை. தான் எடுத்து வந்த ஓலையை அவனது தலைப்புறமாக வைத்துவிட்டு அது பறந்து விடாமல் இருக்க ஒரு மண் குவளையை அதன் மீது வைத்துவிட்டு நகர்ந்தான் காயாம்பு. கூடாரத்தின் பின்புறம் கிழிந்திருந்த பகுதியில் காயாம்பு நிற்க மற்றவர்கள் மீண்டும் முன்புறம் சென்று காவலை தொடர்ந்தனர். பொழுது விடிந்தது. சூரியனின் வருகைக்கு செவ்வானம் கட்டியம் கூறிக்கொண்டிருக்க பறவைகள் தங்களது அலுவல்களை தொடங்கியிருந்தன. காவல் தலைவன் திரிசடையான் வந்து நிற்க இரவு பணி காவலர்கள் அவனுக்கு முன்பாக அணிவகுத்து விடைபெற காலை பணியை ஏற்பதற்கு காவலர்கள் தயாராக தனியே அணிவகுக்க அப்போதுதான் காயாம்பு ஆதித்த கரிகாலன் தொடர்பாக இரவில் நடைபெற்ற சம்பவங்களை திரிசடையனிடம் கூற அவன் திகைத்து போனான். காயாம்பு, சற்றே பொறுத்திரு, நீ உடனே உறங்கச் செல்லாதே. பல்லவ இளவரசரிடம் விவரங்களை கூறிவிட்டு பின்னர் உறங்கச் செல் என்றவன் ஆதித்த கரிகாலனின் கூடாரத்தின் பின்பாக ஆள் உயரத்துக்கு கிழிக்கப்பட்டிருந்த துளையை பார்த்தான். உடனே அங்கே ஒரு புதிய காவலனை நிறுத்திவிட்டு காயாம்புவை அழைத்து கொண்டு பார்த்திபனின் கூடாரத்தை நோக்கி நடந்தான். காலை கடவுளை கழிப்பதற்காக தனது பெரிய கூடாரத்தை விட்டு வெளியே வந்த வந்தியத்தேவன் அதன் பின்புறமாக நடக்க ஆதித்த கரிகாலன் தங்கியிருந்த கூடாரத்தின் பின்பகுதி கிழிக்கப்பட்டு அதன் வாயிலில் காவலன் ஒருவன் நிற்பதைக் கண்டு திகைப்படைந்தான். ஐயோ, இது என்ன? இளவரசர் தங்கியிருக்கும் கூடாரம் கிழிந்திருக்கிறதே, அவர் பத்திரமாக உள்ளே இருக்கிறார் அல்லவா என்று கேட்டபடியே உள்ளே ஓடினான். உள்ளே ஆதித்த கரிகாலன் அவனது உடைகளில் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தான். ஒருவேளை இளவரசர் நேற்றிரவும் உறக்கத்தில் நடந்து இருக்கக்கூடும். கூடாரத்தை கிழித்து கொண்டு வெளியேறி இருப்பார். அதனால்தான் துளை ஏற்பட்டிருக்கும். உறக்கத்தில் என்ன செய்கிறோம் என்று நடப்பவர்களுக்கு தெரியாதே. தனக்குள் சிந்தித்தபடியே பார்வையை சுழல விட்டவனின் கண்களில் அந்த ஓலை தென்பட்டது. அதை பார்த்ததுமே அவனுக்கு புரிந்து போனது. வழக்கமாக அவனுக்கு காட்டையன் அளிக்கும் அதே செந்நிற பனையோலை கீற்று. சட்டென்று குனிந்து அதை எடுத்து வாசித்தான்.
வந்தியத்தேவா, ஆதித்த கரிகாலனின் பரிவாரம் திருக்கோவிலில் தங்கப் போகின்றது என்று அறிந்தோம். நீ மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். எட்டு வயதில் நீ திருக்கோவலூர் மாளிகையில் வசித்திருக்கின்றாய். மலையமானுக்கும் அவரது மகன் வானவரம்பனுக்கும் உன்னை நன்றாக தெரியும். அப்பொழுது உன் பெயர் வல்லவன். நீதான் வல்லவன் என்பதை அவர்கள் இனம் கண்டு கொண்டால் பிறகு நமது பிரயாசைகளும் திட்டங்களும் வீணாகிவிடும். எனவே அவர்களை முடிந்தவரையில் தவிர்த்துவிடு. நீ யார் என்பதை அவர்கள் யூகிக்க இயலாத அளவுக்கு நடந்து கொள். மேலும் அண்மை காலங்களில் நீ நிறைய சிந்திக்கின்றாய் என்பது உன் நடவடிக்கைகளிலிருந்து தெரிகின்றது. நாங்கள் இடும் கட்டளைகளை தவிர்த்து சுயமாக நீ சிந்தித்தால், உன் வழியே நடக்க முயன்றால், இதுவரை நீ யார் என்பதை அறியாமலே இருக்கும் நீ உன்னை பற்றி எதுவுமே தெரிந்து கொள்ளாமல் நமன் உலகை நாடி விடுவாய். நீ யார் என்பது உலகத்தில் உள்ள எவருக்கும் தெரியாது, எங்களை தவிர. அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது நாங்கள் சொல்வதை கேட்டு நடக்க நடந்தால்தான். நாங்கள் வகுத்த பாதையிலிருந்து நீ தவறிச் சென்றால் அடுத்த கணம் உன் தலை கொய்யப்படும். பதற்றத்துடனும் ஓலையை தனது மேலாடையில் சொருகிக் கொண்டான் வந்தியத்தேவன். நல்ல வேளையாக பார்த்திபேந்திரனும் மற்றவர்களும் இன்னும் இளவரசரின் கூடாரத்திற்கு வரவில்லை. நிம்மதியாக பெருமூச்சை சிந்தியபடியே கூடாரத்தின் பின்புறமாகவே வெளியேறினான். அங்கிருந்த காவலர்களிடமும் எச்சரிக்கை செய்தான். எச்சரிக்கை, நான் ஆற்றங்கரை வரையில் சென்று வருகிறேன். இளவரசர் பத்திரம். வந்தியத்தேவன் நடந்து சென்று காட்டுச் செடிகளினூடே மறைந்தான். நடுநிசையில் நடந்து விலாவாரியாக காயாம்பு கூற ஸ்தம்பித்து நின்றான் பார்த்திபன். இளவரசரின் கையில் ஓலை ஒன்று இருந்தது. அதை நழுவ விட்டுவிட்டுத்தான் உள்ளே சென்றார். நான் எடுத்துச் சென்று அதை இளவரசரின் தலைப்பக்கமாக வைத்தேன். காயாம்பு கூறியதும் பதற்றமடைந்தான் பார்த்திபன். அந்த ஓலையை என்னிடம் கொண்டு வருவதற்கென்ன? கூப்பாடு போட்டுவிட்டு ஆதித்த கரிகாலன் தங்கியிருந்த கூடாரத்திற்கு பார்த்திபன் விரைந்தான். ஆதித்த கரிகாலன் இன்னமும் உறங்கிக் கொண்டுதான் இருந்தான். அவனது உறக்கத்தை கலைக்காமல் பார்த்திபன் காயாம்பூவை நோக்கி கிசுகிசுத்தான். எங்கு வைத்தாய் ஓலையை? காயாம்புவின் குரலில் திகைப்பு. இதோ இளவரசன் தலையில் வைத்து, தலைப்புறத்தில் வைத்து மேலே இந்த மண்குடுவியை வைத்திருந்தேன். இப்பொழுது அந்த ஓலையை காணவில்லை. காயாம்பு கூறியதும் எரிச்சலுடன் கூடாரத்தின் பின்புறமாக வெளியேறி அங்கிருந்த காவலனை நெருங்கினான். இப்போது யாராவது இளவரசன் கூடாரத்திற்குள் வந்தார்களா? ஆம் இளவரசே, வந்தியத்தேவர் வந்தார். பிறகு வெளியேறி ஆற்றங்கரைக்கு சென்று விட்டார் என்றதும் ஆத்திரத்துடன் தன் வலதுகை முஷ்டியால் இடதுகை உள்ளங்கையில் ஓங்கி குத்தினான் பார்த்திபன். காயாம்பூவை கோபத்துடன் பார்த்தவன் பற்களை கடித்தபடியே கூறினான். காயாம்பு, நீ சரியான வெண்ணெய் நல்லூர் வெண்ணெய் என்று சற்று உரக்கவே கூற உள்ளே உறங்கிக் கொண்டிருந்த ஆதித்த கரிகாலனின் செவிகளில் அவன் கூறியது விழுந்தது. அவனது இதழ்கள் புன்னகையாக விரிந்தன. உண்மையில் அவன் உறங்கிக் கொண்டிருக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அவன் நடுநிசையில் உறக்கத்தில் நடந்து போய் வெளியில் நின்றிருந்த பொழுது யாரோ வந்து அவனிடம் பேசிய போதே அவனுக்கு உறக்கம் கலைந்து விட்டது. உறங்குவது போல் நடித்து கொண்டுதான் இருந்தான். இவனிடம் பேசியவன் ஆற்றில் குதித்ததும் காவலர்கள் இவனை வந்து சூழ்ந்து கொண்ட பொழுது இவன் உறக்கம் முற்றிலுமாக கலைந்து போனது. இவன் மீண்டும் கூடாரத்திற்குள் நடக்க கீழே நழுவிய ஓலையை இவன் தலைப்புறத்தில் வைத்துவிட்டு காவலன் காயாம்பு அகன்றதும் எழுந்து அந்த ஓலையை தீப்பந்தத்தின் ஒளியில் அவன் படித்திருந்தான். வந்தியத்தேவா, ஆதித்த கரிகாலனின் பரிவாரம் திருக்கோவிலில் தங்கப் போகின்றது என்று அறிந்தோம். நீ மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். எட்டு வயதில் நீ திருக்கோவலூர் மாளிகையில் வசித்திருக்கின்றாய். மலையமானுக்கும் அவரது மகன் வானவர்மனுக்கும் உன்னை நன்றாக தெரியும். அப்பொழுது உன்னுடைய பெயர் வல்லவன். நீதான் வல்லவன் என்பதை அவர்கள் இனம் கண்டு கொண்டால் பிறகு நமது பிரயாசைகளும் திட்டங்களும் வீணாகிவிடும். எனவே அவர்களை முடிந்தவரையில் தவிர்த்துவிடு. யார் என்பதை அவர்கள் யூகிக்க இயலாத அளவுக்கு நடந்து கொள். மேலும் அண்மை காலங்களில் நீ நிறைய சிந்திக்கிறாய் என்பது உன் நடவடிக்கைகளிலிருந்து தெரிகின்றது. நாங்களிடும் கட்டளைகளை தவிர்த்து நீ சுயமாக சிந்தித்து உன் வழியில் நடக்க முயன்றால் இதுவரை நீ யார் என்பதை அறியாமலேயே இருக்கும் நீ உன்னை பற்றி எதுவுமே தெரிந்து கொள்ளாமல் நமனுலகை நாடுவாய். நீ யார் என்பது உலகத்தில் உள்ள எவருக்கும் தெரியாது, எங்களை தவிர. நாங்கள் சொ சொல் சொல்வதை கேட்டு நட. நாங்கள் வகுத்த பாதையிலிருந்து தவறிச் சென்றால் அடுத்த கணம் உன் தலை கொய்யப்படும். ஓலையை மீண்டும் இருந்த இடத்தில் வைத்தான் ஆதித்த கரிகாலன். அதற்கு பின் அவனுக்கு உறக்கமே வரவில்லை. வந்தியத்தேவன் பெயர் வல்லவன் என்றால் இவனுடன் சிறு வயதில் விளையாடிய வல்லவனா? எதற்காக பாட்டன் மலையமானும் மாமன் வானவர்மனும் அடையாளம் காண முடியாதபடி நடந்து கொள் என்று அவனுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது? வந்தியத்தேவன் உண்மையில் யார்? அவன் பின்னால் இருப்பவர்கள் யார்? யோசித்து கொண்டே இருந்தான் ஆதித்த கரிகாலன். பார்த்திபன் திரிசடையானிடம் எச்சரித்தான். வந்தியத்தேவனாக ஏதாவது அந்த ஓலையை பற்றி சொன்னால் கேட்டுக்கொள்ளுவோம். அது பற்றி நாம் அவனிடம் விசாரிக்க வேண்டாம். அப்படி விசாரித்தால் அவன் எச்சரிக்கை அடைந்து விடுவான். எனவே அது பற்றி அவனிடம் எதுவும் கூற வேண்டாம். ஆனால் உனது காவலாட்களிடம் எச்சரித்துவை. ஆதித்த கரிகாலன் இரவில் உலா போகும் நேரங்களில் ஏதாவது ஓலையோ அல்லது பொருளோ அவன் கையில் இருந்தால் அவை என்னிடம் அனுப்பப்பட வேண்டும். பார்த்திபனிட்ட கட்டளை அவனது கண்கள் நீராடிவிட்டு வந்தியத்தேவன் தொலைவில் வரும்பொழுது வருவதை பார்த்து கொண்டிருந்தன.
நான் சொன்னதை நினைவில் வைத்துக்கொள். வந்தியத்தேவனின் முன்பாக ஒன்றும் நடக்காதது போல் முகத்தை வைத்துக்கொள். அதே சமயம் அவன் மீது ஒரு கண்ணும் இருக்கட்டும் என்றபடியே பார்த்திபன் தன் கூடாரத்துக்குள் நுழைந்தான். அனைவரும் நீராடிவிட்டு திருவெண்ணெய்நல்லூர் அருள்கொண்டநாதர் என்கின்ற கிருபாபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்றனர். நள்ளிரவில் இவர்களை வரவேற்ற கிருபாசாகர் தான் ஆலயத்தின் ஒவ்வொரு சந்நிதியாக அவர்களை அழைத்துச் சென்று தரிசனம் செய்து வைத்தார். பாற்கடலில் திரண்ட ஆலகால நஞ்சை சிவன் விழுங்க அவருக்கு தீங்கு நேரக்கூடாது என்று பார்வதி வெண்ணையால் கோட்டை கட்டி அங்கே தவமிருந்து பஞ்சாக்கினியா தீயில் வேள்வி செய்த இடம் என்பதால் இதற்கு திருவெண்ணை நல்லூர் என்று பெயர் என கூறியவர் மங்களாம்பிகை சன்னதிக்கு அவர்களை அழைத்துச் சென்றார். ஒவ்வொரு சந்நிதியாக சென்றவர்கள் கடைசியில் வீரபத்திரரின் சந்நிதியில் நின்றனர். அவருக்கு ஆரத்தியை காட்டிய கிருபாசாகரர் பரிவாரத்தை பார்த்தார். உங்களுக்கெல்லாம் வீரபத்திரர் கதை தெரியுமல்லவா? சிங்கவேட்குன்றம் என்கின்ற காட்டில் அவதரித்த நரசிம்மரின் உக்கிரத்தை தாளமாட்டாமல் உலகம் நடுங்க ஈசன் வீரபத்திரராக அந்த காட்டில் அவதரித்து நரசிம்மரின் கோபத்தை குறைத்தார். இப்பொழுதும் சிங்கவேட்குன்றத்தின் பெண்ணாற்றங்கரையில் வீரபத்திரரின் அவதாரம் செய்த இடம் உள்ளது. அங்கே வீரபத்திரரை ஆராதிக்கும் வீரமுக குலத்தினர் இருக்கிறார்கள். அவர்கள் வீரபத்திரரின் மீது திருவந்தாதி பாடல்களை பாடி நாட்டியமும் ஆடுவார்கள். அர்ச்சகர் கூற முதலில் பார்த்திபனுக்கு ஒன்றும் உரைக்கவில்லை. சிங்கவேட்குன்றம் காட்டின் பெண்ணாற்றங்கரை என்றதுமே வந்தியத்தேவன் ஆதித்த கரிகாலனிடம் கூறிய தகவல்கள் ஒவ்வொன்றாக அவனுக்கு நினைவுக்கு வந்தன. ஏலேலோ ஐலசா சொற்களுக்கான விளக்கத்தை அளித்த பொழுது சிங்கவேள் குன்ற காட்டில் பெண்ணாற்றங்கரையில் விரிஞ்சிநாதர் ஆசிரமத்தில் கல்வி பயின்றவன் என்றல்லவா சொன்னான். இந்த அர்ச்சகர் கூறும் விவரங்களும் சிங்கவேள் குன்றத்தை பற்றியும் பெண்ணாற்றங்கரையை பற்றியுமே இருக்கின்றனவே. அனைவரும் வீரபத்திரரை தரிசித்துவிட்டு செல்ல அர்ச்சகரிடம் ஏதோ சிற்பத்தை பற்றி ஐயத்தை கேட்பது போன்று அவர் செவியில் கிசுகிசுத்தான் பார்த்திபன். சுவாமி, நீர் குறிப்பிட்ட சிங்கவேள் குன்றத்திற்கு செல்ல விரும்புகின்றேன். அது எங்கிருக்கிறது? பார்த்திபன் கேட்க கிருபாசாகரர் எச்சரித்தார். ஐயா, அங்கே போவது மிகவும் கடினம். ஆபத்தான காடுகள். அங்கே நவ நரசிம்மா ஆலயங்கள் உள்ளன. வடமொழியில் அதனை அகோபிலம் என்று கூறுகிறார்கள். வேமுல நாட்டின் வடக்கே அந்த காடுகள் உள்ளன. தற்பொழுது வைதும்ப நாட்டின் வசம் உள்ளது உள்ளது வேமுலா. வைதும்ப அரசரின் தென் எல்லை வைதும்பரோலு, வட எல்லை சிங்கவேள் குன்றம். கிருபாசாகர் இப்படி கூறினார்.
வைதும்பம் என்றதும் பார்த்திபன் அதிர்ந்து போனான். தக்கோல போரில் துவங்கி சாளுக்கியர்களுக்கு கவரி வீசி சோழர்களை எதிர்த்து வரும் நாடு. சோழர்களின் எதிரிகள் அனைவருமே தனக்கு நண்பர்களாக கருதும் மனப்பாங்கு உள்ள ஸ்ரீகண்ட நாளும் நாடு. அது மட்டுமா, அரிஞ்சய சோழன் நடத்தி வந்து பலவந்தமாக தங்கள் இளவரசி கல்யாணியை திருமணம் செய்து கொண்டிருந்தும் மனம் மாறாமல் எதிரியாகவே பாவிக்கும் அந்த உறுதி, கல்யாணியே தலைமொழிவிடும் அளவுக்கு கர்வம் படைத்த வைதும்ப நாட்டிலிருந்து வந்திருக்கிறான் என்றால் ஆதித்த கரிகாலனுக்கு எவ்வளவு ஆபத்து. ஒற்றனை அனுப்பி உளவறிந்து சொல்ல வேண்டும் என்று இவர்கள் நினைத்திருக்க, திருவெண்ணெய்நல்லூரிலேயே வந்தியத்தேவனை பற்றிய தகவலை தந்த ஈசனுக்கும் அர்ச்சகருக்கும் மனதார நன்றி சொல்லிவிட்டு நகர்ந்தான் பார்த்திபன். தரிசனத்தை முடித்துக்கொண்டு அனைவரும் திருக்கோவிலூர் புறப்பட்டார்கள். இரண்டொரு முறை பார்த்திபேந்திரனும் வந்தியத்தேவனும் பார்வைகளை பரிமாறிக்கொண்டார்கள். இருவரின் சிந்தனைகளும் ஒருவரை ஒருவர் பற்றி இருக்க, அங்கனம் பார்வைகளை பரிமாறிக்கொண்ட பொழுது இதழ்கள் புன்னகைக்கவில்லை. எதற்கு இவன் நம்மையே உற்று பார்க்கிறான் என்று இருவருமே நினைத்தனர். கெடிலத்தை கடக்கும் பொழுது ஆதித்த கரிகாலன் உரத்த குரலில் கூறினான், வந்தியத்தேவா, உனக்கு தெரியுமா, இந்த கெடில ஆற்றை கடந்து தெற்கே சென்றால் என் ஊருக்கு உயிருக்கு ஆபத்து என்று ஜோதிடர் அபிஷேக நம்பி கூறியிருந்தார். முன்பெல்லாம் இந்த ஆற்றை கடந்து தெற்கே போகவே மாட்டேன். பெற்றோரை பார்ப்பதற்கு கூட செல்ல மாட்டேன். ஆனால் இப்பொழுது நான் அடிக்கடி கெடிலத்தை கடக்கின்றேன், வேட்டையாடுவதற்கு செல்லுகின்றேன். இருப்பது ஒரு உயிர், போவது ஒரு முறை என்கின்ற பொழுது எதற்கு உயிருக்கு பயந்து வாழ்க்கையை அனுபவிக்காமல் இருக்க வேண்டும்? ஆதித்த கரிகாலன் சிரித்தான். வந்தியத்தேவன் திகைப்புடன் ஆதித்த கரிகாலனை நோக்கினான். இந்த எச்சரிக்கையை வந்தியத்தேவனும் யாரோ கூற கேட்டிருக்கின்றான். கெடிலத்தை கடந்தால் ஆதித்த கரிகாலனுக்கு ஆபத்து. அவனுடைய பால்யத்தில் எப்பொழுதோ யாரோ சொல்ல கேட்டிருந்தான். தன் பால்ய பருவத்தை பற்றி ஒன்றுமே அவனுக்கு நினைவில்லாத நிலையில் பாலைவனத்தில் நீரூற்று புறப்படுவது போல் வெறுமையானது அவனது சிந்தனையில் ஆதித்த கரிகாலன் கூறியது ஒரு நினைவு பொருவியை உருவாக்கியது. இருபுறமும் அடர்ந்து இருந்த மரம் செடி கொடிகளை நோட்டமிட்டு கொண்டே வந்தான். தென்பெண்ணை ஆற்றின் கடந்து திருக்கோவிலூருள் நுழையும் பொழுது வந்தியத்தேவனின் மனதில் சிறு குழப்பம். அந்த பகுதிகளுக்கு முன்பே எப்பொழுதோ வந்திருப்பது போன்ற ஒரு உணர்வு தோன்ற தன்னை சுற்றி ஐயத்துடன் நோக்கினான். திருக்கோவலூர் வீரட்டானேஸ்வரர் ஆலயத்தில் மிக அருகில் இருந்த மலையமானின் மாளிகையான மலைய மாருதத்தில் பரிவாரம் நுழைந்தது. அவர்களை எல்லோரையும் மலையமானும் அவர் மகன் வானவரம்பனும் வரவேற்பதற்கு தயாராக நின்றிருந்தார்கள். வேட்டையாடல் திருப்தியை அளித்ததா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே? பேரன் ஆதித்த கரிகாலன் கேட்டதும் மலையமானின் கண்கள் பார்த்திபனைத்தான் நோக்கின. அவரது மகன் வானவரம்பனின் கண்களோ வந்தியத்தேவனின் முகத்தை கூர்ந்து கவனித்தன.
பார்த்திபன் பதிலளிப்பதற்குள்ளாக ஆதித்த கரிகாலனை முந்திக் கொண்டான். நான் வேட்டையாடியது ஒரு பக்கம் இருக்கட்டும், என்னை ஒரு சிறுத்தை வேட்டையாடுவதாக இருந்தது. என் நண்பர் இவர் மட்டும் இல்லை என்றால் உங்கள் பேரனும் சோழ பட்டத்து இளவரசனும் இன்று இல்லாமல் போயிருப்பேன். இவர்தான் என்னை சிறுத்தையிடமிருந்து காப்பாற்றியவர். இவருடைய பெயர் வந்தியத்தேவன். ஆதித்த கரிகாலன் கூறியதும் மலையமான் வந்தியத்தேவனை நோக்கி புன்னகைத்து இரு கைகளையும் அவனை நோக்கி ஆ உயர்த்தி ஆசீர்வாதம் செய்தார். ஆதித்த கரிகாலன் கூறியதும், நன்று வந்தியத்தேவா, ஆதித்த கரிகாலனை காப்பாற்றும் எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட போதாது. அவனது பாதுகாப்பு வளையத்தில் இன்னொரு வீரன் சேர்ந்திருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். இது என் மகன் வானவரம்பன். வானவரம்பா, அனைவரையும் உள்ளே அழைத்துச் செல் என்றவர் நந்தவனத்தை நோக்கி நடக்க பார்த்திபேந்திரன் அதை புரிந்து கொண்டு அவரை பின்பாக நடந்தார். பார்த்திபா, இவன் யார்? உண்மையிலேயே சிறுத்தையிடமிருந்து ஆதித்த கரிகாலனை காப்பாற்றினானா? போயும் போயும் ஒரு சிறுத்தையிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள பாண்டியன் தலையை வாங்கிய ஆதித்த கரிகாலன் அவன் உதவியை நாடினானா? வியப்புடன் கேட்டார் மலையமான். திருக்கோவலூர் வேந்தே, இம்முறை ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் செய்தியை நான் கூற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றேன். நீங்கள் நம்பிக்கொண்டிருப்பதைப் போல் ஆதித்த கரிகாலன் இன்னும் தனது மனப்பிரச்சனைகளில் இருந்து மீண்டு இருக்கவில்லை. நாங்கள் முகாமிட்டிருந்த பன்னுருட்டி காடுகளில் பல அசம்பாவித சம்பவங்கள் அரங்கேறின. ஆதித்த கரிகாலன் இன்னும் உறக்கத்தில் நடமாடுகின்றான். கெடில நதியில் அவன் தங்கியிருந்த படகு குடிசையிலிருந்து உறக்கத்தில் நடந்து சென்றிருக்கிறான். பார்த்திபன் கூறியதும் மலையமானின் வாய் உலர்ந்து போனது. வனமகாதேவி ஆலயமா? சிறு வயதில் ஆதித்த கரிகாலன் காணாமல் போன அந்த ஆலயத்தில்தான் கண்டெடுக்கப்பட்டான் மலையமான் கூறினார். உறக்கத்தில் அவன் நடந்து போன வேளையில்தான் அவன் மீது பாய்வதற்கு சிறுத்தை ஒன்று தயாராக இருந்தது. நான் ஆதித்த கரிகாலனை தேடிச் சென்ற பொழுது வந்தியத்தேவன் என்கின்ற இந்த வாலிபன் கையில் தீப்பந்தத்துடன் சிறுத்தை இளவரசரை அணுகாதபடி குறுக்காக நின்றிருந்தான். நான் அம்பெய்து சிறுத்தையின் கதையை முடித்தேன். வந்தியத்தேவன் தன்னை காப்பாற்றினான் என்று உங்கள் பெயரான ஆளவனுக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருக்கின்றான் என்றான். அவன் யார்? எங்கிருந்து வந்தான்? மலையமான் வினவினார். அதைத்தான் தெரிந்து கொள்வதற்கு பிரயத்தனப்பட்டு கொண்டு இருக்கின்றேன். அவன் சிங்கவேள் குன்றத்தில் ஓடும் பெண்ணாற்றங்கரையில் உள்ள விரிஞ்சிநாதர் ஆசிரமத்தில் கல்வி பயின்றவனாம். தற்பொழுது இந்த பகுதியில் வைதும்பர் வசம் உள்ளது. ஒருவேளை வைதும்ப மன்னன் ஸ்ரீகண்டனை அனுப்பிய ஒற்றனாக இருப்பானோ இவன்?
மலையமான் யோசனையுடன் தன் இமைகளின் பிளவின் வழியாக பார்த்திபனை பார்த்தார். நீ வைதும்பர் என்று கூறியவுடன் எனக்கு நினைவுக்கு வருகின்றது. சோழ அரசி கல்யாணி தேவியார் தனது வைதும்ப உறவுகளோடு சமரசமாகிவிட்டார். மன்னன் ஸ்ரீகண்டனை சந்தித்து விட்டு வந்திருக்கின்றார். அந்த சமாச்சாரத்திற்கு சமரசத்திற்கு அடையாளமாக வைதும்ப இளவரசி வினயமாதேவியை ஆதித்த கரிகாலனுக்கு நிச்சயம் செய்துவிட்டு வந்திருக்கிறார். எனவே வைதும்ப மன்னன் ஸ்ரீகண்டன் நமது எதிரிகள் பக்கலில் இருந்து நம் பக்கம் சாய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாகியுள்ளன. எனவே நீ எழுப்பும் ஐயங்கள் உண்மையாக இருக்க வாய்ப்பில்லை. இருப்பினும் வந்தியத்தேவனின் மீது நாம் ஒரு கண் வைத்திருப்போம். மலையமான் கூற அவரை ஆழமாக பார்த்தான் பார்த்திபன். தனது சொந்த அத்தையான கல்யாணி தேவியாருடன் இவ்வளவு ஆண்டுகளாக உறவை துண்டித்திருந்தவள் திடீரென்று சமாதானமாகி தன் பெண்ணை ஆதித்த கரிகாலனுக்கு கொடுக்க இருக்கிறாள் என்றால் இதில் அரசியல் இல்லாமல் இருக்குமா என்று மலையமான் பார்த்திபனை கூர்ந்து நோக்கினார். பார்த்திபா, என் ஒரே கவலை எனக்கு என்ன தெரியுமா? ஆதித்த கரிகாலன் நீடூழி வாழ்ந்து சோழ அரியணையில் அமர வேண்டும். வைதும்ப மன்னன் ஸ்ரீகண்டன் ஆதித்த கரிகாலனுக்கு தன் மகள் வினயமாதேவியை திருமணம் செய்து கொடுக்க இசைந்துள்ளான் என்றாள். ஆதித்த கரிகாலனுக்கு நிலவும் ஆபத்துகளில் ஒன்று குறைந்துவிட்டது என்று பொருள். ஆதித்த கரிகாலன் தன் மருமகளை ஆதித்த கரிகாலனே மருமகனாகிவிட்டால் ஸ்ரீகண்டன் நிச்சயம் அவனை கொல்ல மாட்டான் அல்லவா? மலையமான் கூற அவரை பரிதாபத்துடன் பார்த்தான் பார்த்திபன். விவகாரம் அப்படி சுலபமாக முடிந்துவிடும் என்று தோன்றவில்லை. ஆதித்த கரிகாலனுக்கு ஒரு ஆபத்து நீங்கினால் புதிதாக நான்கு ஆபத்துக்கள் தோன்றுகின்றன. எதற்கு சொல்லுகிறேன் என்றால், ஆதித்த கரிகாலன் உறக்கத்தில் நடந்து செல்லாமல் இருந்திருந்தால் அவன் தலை அவனது உடலில் இந்த வேளையில் கெட்டியிராது. நேற்று ஆதித்த கரிகாலனின் தோணி வீட்டில் அவனை கொலை செய்ய சதி நடைபெற்றது. நல்ல வேளையாக அவன் அந்த வேளையில் உறக்கத்தில் நடந்து சென்றதால் தப்பித்து விட்டான். Thanks for வாட்சிங். Please subscribe.